ஓம் சாந்தி. எல்லோரும் குஷி குஷியாக இருக்கிறீங்களா? 7/11/2025 சாக்கார முரளி. பாப்தாதா சொல்கிறாங்க, இனிமையான குழந்தைகளே, சர்வ உத்தமர்களாக ஆகிறதுக்கான சுபமான நேரம் இந்த சங்கமயுகம். இதோடைய நினைவு தான் எல்லா இந்து பண்டிகைகளும். ஸோ அவ்வளோ மங்களகரமான நேரம், மங்களகரமானவராக நீங்கள் ஆகிறதுக்கான நேரம். ஏன்னா இப்போ தான் உங்களை நரன்லேருந்து நாராயணனா பாபா மாத்துறார், அதற்கான கல்வியை கொடுக்கிறார். கேள்வி, குழந்தைங்க கிட்ட எந்த ஞானம் இருக்கிறதுனால எந்த சூழ்நிலையிலும் அழமாட்டாங்க? ஏற்கனவே உருவாக்கப்பட்ட இந்த நாடகத்தின் ஞானம் இருக்குது. ஸோ இந்த நாடகத்தில் ஒவ்வொரு ஆத்மாவுக்கும் அதோடைய நடிப்பு இருக்குது, அதைத்தான் நடிக்குது. ஸோ அதனால் மற்றவர்களை நினைத்து நமக்கு கோபப்படுறதோ வருத்தப்படுறதோ பண்ண மாட்டோம். அடுத்தது ரொம்ப முக்கியமானது, பாபா நமக்கு சுகத்தின் ஆஸ்தியை கொடுத்துட்டு இருக்கிறார். அப்போ இருக்கிறதுல மிக அற்புதமான பாகத்தை நாம் நடிச்சிட்டு இருக்கிறோம். சுகத்தை அடையிறதுக்கான பாகம். பிறகு எப்படி நாம் அழ முடியும்? இது ஆழமாக மனசில் பதிவாக இருந்தா. ஒரே ஒரு கவலை தான் இருந்துச்சு, தூரத்தில் இருக்கிற அந்த பிரம்மத்தில் இருக்கிறவரை பற்றி. இப்போ அவரே கிடைச்சிட்டார், வேற என்ன வேணும்? அதனால் பாக்கியசாலி குழந்தைங்க ஒருபோதும் அழறது கிடையாது. ஓம் சாந்தி. ஆன்மீக தந்தை சொல்கிறாரு, சித்திரங்களில் கூட திருமூர்த்தி சிவபாபா குழந்தைங்களுக்காக புரிய வைக்கிறார்னு எழுதுங்க இல்லையா? ஸோ இதெல்லாம் கடவுள் புரிய வைக்கிறார்னு எழுதணும் குழந்தைங்களுக்காக. நீங்கள் கூட யாருக்காவது புரிய வைக்கிறீங்கன்னா சிவபாபா இப்படி சொல்கிறாருன்னு சொல்லணும். ஏன்னா பிரம்மா பாபா கூட பாபா சிவபாபா உங்களுக்கு புரிய வைக்கிறாருன்னு தான் சொல்கிறார். ஏன்னா இங்கே எந்த மனுஷனும் மனிதனுக்கு புரிய வைக்கல, பரமாத்மா புரிய வைக்கிறார் ஆத்மாவுக்கு. ஆத்மா ஆத்மாவுக்கு புரிய வைக்கிது இல்லை? பிரம்மா பாபா ஆத்மான்னு சொல்லலாம், அவரும் ஆத்மாவுக்கு புரிய வைக்கிறார். ஸோ ரெண்டு பேர் சேர்ந்து புரிய வைக்கிறாங்க, சிவபாபாவும் பிரம்மா பாபாவும். ஆனால் ஞானக்கடல், ஆன்மீக தந்தை, இதெல்லாம் ஒரு சிவபாபாவைத்தான் குறிக்கும். அந்த ஆன்மீக தந்தை கிட்ட இருந்து நமக்கு இப்போ ஆஸ்தி கிடைக்கிது. யாருக்கு கிடைக்குது? ஆத்மாவுக்கு கிடைக்குது. அதனால் தேக அகங்காரத்தை விடணும். இந்த நேரம் நீங்கள் ஆத்ம அபிமானியாகி பாபாவை நினைக்கணும்.
காரியம் செய்யுங்க, தொழில் போன்றவைகள்லாம் பண்ணுங்க. ஆனால் எப்பப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ, குறிப்பாக மைண்டு ஃப்ரீ ஆகுதோ, அப்போல்லாம் உங்களை ஆத்மான்னு உணர்ந்து அப்பாவை நினைவு செஞ்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா பாவம் அழியுன்றார். சிவபாபா பிரம்மா உடலுக்குள்ளே வந்திருக்கிறாருன்னு தெரியும் தானே? அப்போ சிவபாபா தான் பேசுகிறார் பிரம்மா மூலமாக இந்த கட்டளையை கொடுக்கிறார். சத்தியமானவராக, உயிரோட்டமானவராக, சச்சித் ஆனந்த சொரூபமாக இருக்கிறது சிவபாபா தான் இந்த மகிமைக்கு உரியவர். பிரம்மா, விஷ்ணு, சங்கருக்கோ அல்லது வேறு எந்த மனுஷனுக்கும் இந்த மகிமை கிடையாது. உயர்ந்ததிலும் உயர்ந்த பகவானுக்கு மட்டும்தான் இந்த மகிமை. அவர் ஒருத்தர் தான், அவரை தான் பரமாத்மான்றோம். ஸோ இப்போ மட்டும்தான் இந்த ஞானம் நமக்கு கிடைக்கிது, வேறு எப்பயுமே கிடைக்க போகிறது கிடையாது. உங்களை ஆத்மாபிமானியாக்கி பாபாவை நினைவு செய்ய வைக்கிறதுக்காகவே ஒவ்வொரு 5000 வருஷத்துக்கு ஒரு முறை வரார் சங்கமயுகத்தில். ஸோ பாபா வந்து நம்மளை முயற்சி பண்ண வைக்கிறார் இல்லையா, அதன் மூலமாக தான் தமோ பிரதானமாக இருக்கிற நம்ம சதோ பிரதானமாக ஆகிறோம். வேறு வழியே கிடையாது சதோ பிரதானமாக ஆகிறதுக்கு. தூய்மையற்றவர்களை தூய்மையாக்குவாரே வாங்க, பதித்த பாவனா வாங்கன்னு கூப்பிட்றாங்க. ஆனால் அர்த்தமே தெரியறதில்லை. தெரிஞ்சால் கடவுள் வந்துட்டாருன்னா ஏற்றுக்குவாங்கல்ல. தூய்மையற்றவர்களை தூய்மையாக்கும் சீதாராம், பதித்த பாவன சீதாராம்னு சொல்கிறது கரெக்டு. ஏன்னா எல்லோரும் சீதைகள் தான், அவருடைய பக்தைகள் தான். அவர் ஒருத்தர் தான் ராமர் பகவான். ஸோ அந்த பக்தர்களாகிய உங்களுக்கு பகவான் மூலமாக பலன் கிடைக்கணும் இல்லையா? என்ன பலன் கொடுக்குறாரு? முக்தி, ஜீவன் முக்தி கொடுக்குறார். அதுக்கு தான் வந்திருக்கிறார், அதுக்கு தான் தூய்மையாக்குறார். ஸோ முக்தி, ஜீவன் முக்தி வள்ளல் ஒரு சிவபாபா மட்டும்தான். ஸோ நாடகத்தில் உயர்ந்ததிலும் உயர்ந்த நடிப்பை நடிக்கிறவங்களும் இருக்கிறாங்க, தாழ்ந்ததிலும் தாழ்ந்த நடிப்பை நடிக்கிறவங்களும் இருக்கிறாங்க. அது அந்த 3 மணி நேர நாடகத்துக்கும் பொருந்தும், இந்த எல்லையற்ற நாடகத்துக்கும் பொருந்தும். ஸோ உங்களை தவிர இதை யாருமே புரிஞ்சிக்க முடியாது. ஆனால் எந்த நாடகத்திலுமே கடைசியில் யார் ஜெயிக்கிறது? நல்லவர்கள் தான் ஜெயிக்கிறாங்க, சத்தியம்தான் ஜெயிக்குது. நீங்கள் இந்த நேரம் தமோ பிரதானத்துலேருந்து சதோ பிரதானமாக ஆகிட்டு இருக்கிறீங்க. சதோ பிரதானமானவர்களை தான் சர்வோத்தமர்கள் அப்படின்னு சொல்லப்படுது. சத்தியுகத்தில் இருக்கிறவங்களுக்கு தான் இந்த பேர் பொருந்தும். இப்போ நீங்கள் சர்வோத்தமர் இல்லை, ஆகிட்டு இருக்கிறீங்க. பாபா உங்களை ஆக்குறார். அப்படி இந்த நாடக சக்கரம் எப்படி சுத்துது யாருக்குமே தெரியல. கலியுகம், சங்கமயுகம் இதை முடிஞ்சு சத்தியுகம் வரப்போகுதுன்ட்டு.
ஸோ பழைய கலியுகத்தை யார் புத்தம் புதிய சத்தியுகமாக ஆக்குறாங்க? ஒரு பாபாவை தவிர யாரும் ஆக்க முடியாது. பாபா தான் சங்கமயுகத்தில் வந்து இந்த படிப்பை சொல்லி கொடுத்து ஆக்குறார். மற்றபடி பாபா சத்தியுகத்திலையும் வர்றதில்லை, கலியுகத்திலையும் வர்றது கிடையாது. சங்கமயுகத்தில் தான் என்னுடைய நடிப்பு. அதனால தான் இந்த சங்கமயுகத்தை கல்யாணக்காரி யுகம், அதாவது நன்மை செய்கிற யுகம்னு சொல்கிறாங்க. இது நன்மைக்கான யுகம், மிக உயர்வான நன்மை பயக்கும் காலம் இந்த சங்கம யுகம். கரெக்டாக சொன்னால் இந்த 5000 வருடத்தின் அமிர்த வேலையே இந்த சங்கம யுகம்தான். ஏன்னா சத்தியுகம் பகல், இது அதிகாலை. இந்த நேரத்தில் தான் பாபா குழந்தைங்களை எழுப்புறார். நீ தான் நாராயணனாக இருந்த, இப்போ நரனாகி இருக்கிற, மீண்டும் நாராயணனாகன்னு மாத்துறார். ஆனால் சத்தியுகத்திலும் மனிதன் மனிதனாக தான் இருக்க போகிறான். ஆனால் தெய்வீக குணமுடையவர்களாக இருப்பாங்க. அதனால் அவங்கள ஆதி சனாதன தேவி தேவதா தர்மத்தவர்கள்னு சொல்கிறோம். நான் இந்த தேவதா தர்மத்தை ஸ்தாபனை பண்ணுறேன், அதுக்காக கண்டிப்பாக நீங்கள் தூய்மை ஆகணும். ஏன்னா தேவதைகள் தூய்மையாக இருப்பாங்க. அதனால தான் தூய்மையாக்குறதுக்கான ஞானத்தை கொடுக்குறார். ஸோ ஒரு பாபா தான் தூய்மையற்றவர்களை தூய்மையாக்குறவர். மற்றவங்க எல்லோரும் மணமகள்கள், பக்தைகள். ஸோ தூய்மையற்றவர்களை தூய்மையாக்குற சீதாராமன் ஒரு பாபா தான். அது கரெக்டான பேர், பதித்த பாவன சீதாராம்ன்றது. ஆனால் அடுத்த லைன் என்ன வருது? ரகுபதி ராகவ ராஜாராம்னு சொல்லிடுறாங்க. அது தப்பு இல்லையா? பதித்த பாவன சீதாராம் வந்து ரகுபதி ராகவ ராஜாராம் கிடையாது. அதாவது ராஜாவாக இருக்கிற திரேதாயுக ராஜாராம் கிடையாது, திரேதாயுக ராஜா ராமர் கிடையாது. அது தப்பு. ஸோ மனிதர்கள் எதையாவது வாய்க்கு வந்ததை சொல்லிட்டு விதவிதமாக அதுக்கு விளக்கம் வேறு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்போ சத்தியுகம் மட்டும் இல்லை, திரேதாயுகத்தின் சந்திரவம்சமும் ஸ்தாபனை ஆகுது. ஆனால் பாபா முதல்ல பிராமண குலத்தை தான் ஸ்தாபனை பண்ணுறாரு. இது ராஜ்யம் கிடையாது, இது குடும்பம். ஸோ இங்கே பாண்டவர்களுக்கும் ராஜ்யம் கிடையாது, கௌரவர்களுக்கும் ராஜ்யம் கிடையாது. கீதையை படிச்சிருக்கிறவங்களுக்கு இது புரியும். ஸோ பாபா சொல்கிறது தான் உண்மையான கீதை. பகவான் யார் அப்படிங்கிற ஞானத்தை தான் நீங்கள் முதல்ல கொடுக்கணும். ஏன்னா அவங்க கிருஷ்ண பகவான் மகா வாக்கியம்னு சொல்லிடுறாங்க. கிருஷ்ணர் சத்தியுகத்தில் தானே இருப்பார். அவருக்குள்ளே இருக்கிற ஆத்மாவோ அழிவற்றது.
ஆனால் உடம்பு கிடையாது, உடம்பு மாறிடுச்சு. அந்த உடம்புக்கு தான் கிருஷ்ணர்னு பேர். ஆத்மாவுக்கு ஒரே பேர் தான், ஆத்மா தான் எப்பயுமே, அதுக்கு பேர் மாறுறது கிடையாது. கிருஷ்ணருடைய ஆத்மாவின் சரீரம் சத்தியுகத்தில் தான் கிடைக்கும். அதாவது அந்த ஆத்மாவுடைய கிருஷ்ணரின் சரீரம் சத்தியுகத்தின் தொடக்கத்தில் தான் கிடைக்கும். ஸோ அவர் தான் முதல் நம்பரில் இருக்கிறார். லக்ஷ்மி நாராயணன் நம்பர் 1ஆக இருக்கிறாங்க. அடுத்தது 2 3 வரிசை கிரமம் இருக்குது. ஸோ அப்போ ரெண்டாவது மூணாவது வரவங்களுடைய மதிப்பெண் கண்டிப்பாக முதல் லக்ஷ்மி நாராயணனோட கம்மியாக தான் இருக்கும். ரெண்டாவது லக்ஷ்மி நாராயணன், மூணாவது லக்ஷ்மி நாராயணனுடைய மார்க்கெல்லாம். ஸோ மாலை உருவாகுது இல்லையா? ருண்ட மாலை, ருத்ர மாலை. விஷ்ணு கழுத்து மாலையை தான் ருண்ட மாலைன்னு சொல்கிறோம். ஸோ குழந்தைகளாகி நீங்கள் வரிசைக்கிரமமாக இப்போ விஷ்ணுபுரிக்கு எஜமானர் ஆகுறீங்க. அப்படின்னு என்ன அர்த்தம்? விஷ்ணுவின் கழுத்து மாலை ஆகுறீங்கன்னு அர்த்தம். ஆனால் முதல்ல நீங்கள் சிவன் கழுத்து மாலையாக தான் ஆகுறீங்க. பரந்தாமத்தில் வெறும் ஆத்மாவாக இருக்கிறோம் இல்லையா, அதுதான் சிவன் கழுத்தில் இருக்கிற ருத்ர மாலை. அதைத்தான் ஜபிக்கிறாங்க. மாலையை வந்து வச்சு பூஜை பண்ண மாட்டாங்க, நினச்சி ஜபிப்பாங்க, நினச்சி உருட்டுவாங்க. ஸோ விஷ்ணுபுரியின் ராஜ்யத்தில் யாரெல்லாம் வரிசை கிரமமாக வராங்களோ அவங்க தான் மாலையின் மணி ஆகுறாங்க. ஸோ மாலையில் முதல்ல மலர் இருக்கும், மலர் வந்து சிவபாபா. பிறகு ஜோடி மணிகள் இருக்குது, ஏன்னா இது இல்லறமாக இருக்கும். முதல்ல பிரம்மா சரஸ்வதி, அப்புறம் மற்ற குழந்தைகள், இவங்க தான் பிறகு சத்தியுகத்தில் தேவதை ஆகுறாங்க. ஸோ தேவதைகளுக்கு தானே பூஜை நடக்கும். ஆனால் இப்போ நினைவு செய்யப்படுறது சங்கமயுகத்தில் இருக்கிறவங்களுக்கு. லக்ஷ்மி நாராயணன் தான் முதல்ல இருக்கிறாங்க. அதுக்கும் மேலே இருக்கிறது சிவபாபா மலர். ஸோ மாலையை உருட்டி கடைசியில் மலரை கண்ணில் வச்சு ஒத்திக்கிட்டு தலை வணங்குவாங்க. சிவபாபா தான் மலராக இருக்கிறாரு, மறுபிறவியில் வர்றதில்லை, இந்த பிரம்மாவுக்குள்ளே பிரவேசிக்கிறார். அவர் தான் இப்போ உங்களுக்கு புரிய வைக்கிறார். இவருடைய ஆத்மா தனிப்பட்டது, அது தன்னுடைய சரீரத்தை நிர்வாகம் பண்ணுது. அவருடைய வேலை ஞானத்தை மட்டும் கொடுக்கிறது. ஸோ சரீர நிர்வாகத்தை பார்க்குறது பிரம்மா பாபாவுடைய வேலையை தவிர சிவபாபாவோட வேலை கிடையாது. சிவபாபாவுடைய வேலை ஞானத்தை கொடுக்கறது மட்டும்தான். ஸோ யாருடைய மனைவி அல்லது தந்தை இறந்துட்டாங்கன்னா இறந்தவங்களுடைய ஆத்மாவை பிராமணர்கள் உடம்புல வரவழைப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி சிவபாபா வரார். ஸோ இதுக்கு முன்னாடியெல்லாம் அப்படி பழக்கம் இருந்துச்சு, இப்போயும் ஒரு சில இடங்கள்ல அது இருக்குது. ஸோ அதுக்காக அந்த ஆத்மா வந்து உண்மையிலே இல்லை, ஒரு வருஷம் கழித்து அந்த இறந்த நாள் அன்னைக்கே வர வைப்பாங்க. அது கண்டிப்பாக பிறந்திருக்கும் அந்த ஆத்மா. அப்போ அந்த உடம்பை விட்டுட்டா இங்கே வருது கிடையாது. அது ஒரு காட்சி காட்டுற மாதிரி இவர்களுடைய பாவனை நிறைவேற்றுறதுக்காக நாடகத்தில் அப்படி ஒன்று பதிவாகி இருக்குதுன்னு பாபா சொல்கிறார். ஸோ இதெல்லாம் பக்தி மார்க்கம், சாமி வர்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம். மற்றபடி இறந்த ஆத்மா போய் இன்னொரு உடம்பை எடுத்துடுச்சு. ஸோ குழந்தைங்களுக்கு இப்போ இந்த ஞானம் ஃபுல்லாக கிடைக்கிது. அதனால் நாம் யார் இறந்தாலும் கவலைப்படுறதே கிடையாது. அம்மா செத்தாலும் அல்வா சாப்பிடணும், சாந்தாபென் மாதிரி. ஸோ சாந்தாபென் வந்து அவங்க அம்மா இறந்ததுக்கே மற்றவங்க அழும்போது ஏன் அழுவுறீங்க அப்படின்னு கேட்டு ஞானத்தை புரிய வைக்க ஆரம்பித்தாங்களாம். அழறதுனால இறந்தவங்க வந்துட போகிறாங்களா, பாக்கியசாலி குழந்தைங்க அழுவாங்களா அப்படின்னு கேட்டாங்களாம். ஸோ இந்த மாதிரி நிறைய குழந்தைங்க வந்து புரிய வைக்கிறாங்க இறந்தப்ப. இப்போ அழறதை நிறுத்துங்க. அதே மாதிரி பொய்யான பிராமணர்களை கூப்பிடுறது அதெல்லாம் கூட நிறுத்திடுங்க. அவங்களுக்கு உணவு கொடுக்கறது இதெல்லாம் வேண்டாம். நாங்கள் உண்மையான பிராமணர்களை கூப்பிட்டு வரோம், அவங்க உங்களுக்கு ஞானத்தை கொடுப்பாங்க அப்படின்னும் போது அவங்க ஞானத்தை கேட்க ஆரம்பிச்சிடுறாங்களாம். இவங்க கரெக்டான விஷயத்தை தான் பேசுகிறாங்கன்னு புரிஞ்சுக்கிறாங்க. ஸோ ஞானத்தை கேட்டு கேட்டு அமைதியாகிடுறாங்க. அதேமாதிரி 7 நாள் பாகவதம் போன்ற சொற்பொழிவுகள் கேட்குறாங்க. கேட்குறதுனால மனிதர்களுடைய துக்கம் விலகிடுதா என்ன? ஆனால் இந்த பிரம்மகுமாரிகள் பாருங்கள், எல்லாருடைய துக்கத்தையும் நீக்கிறாங்க. அழறதுக்கான அவசியம் கிடையாது அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுக்கிறீங்க. இது உருவாக்கப்பட்ட நாடகம். அவங்கவுங்க அவங்கவுங்க நடிப்பை அந்தந்த உடலில் நடித்து தான் ஆகணும். இந்த உடம்புல எவ்வளோ நேரம் நடிப்பு, இதை முடிச்சோன்னே அடுத்த உடம்புல எப்போ நடிப்போ அப்போ டக்குன்னு போய் தான் ஆகணும். அதனால் எந்த சூழ்நிலையிலும் அழக்கூடாது.
ஏன்னா நமக்கு எல்லையற்ற தந்தை, எல்லையற்ற டீச்சர், எல்லையற்ற குரு கிடைச்சிருக்கிறார். இவ்வளோ நாள் அவர் கிடைக்காம தான் சாது சன்னியாசி பின்னாடியெல்லாம் போய் ஏமாந்துட்டு இருந்தோம், கோயில் குளம்லாம் அலைஞ்சிட்டு இருந்தோம். ஸோ அந்த தூரத்தில் இருக்கக்கூடிய பிரம்ம மகா தத்துவத்தில் இருக்கக்கூடிய அந்த பரமபிதா பரமாத்மாவே கிடைத்த பிறகு நமக்கு என்ன வேணும் அழறதுக்கு அல்லது கவலைப்படுறதுக்கு? ஏன்னா அளவற்ற சுகத்தின் ஆஸ்தியை கொடுக்கிறார் பாபா. ஸோ அப்படிப்பட்ட தந்தையை நீங்கள் மறக்கும் பொழுது தான் அழறீங்க. பாபாவை நினைக்க நினைக்க குஷி தான் இருக்கும். ஆஹா, நான் உலகத்துக்கே எஜமானன் ஆகிட்டு இருக்கிறேன் அப்படிங்கிற போதை இருக்கும். பிறகு 21 தலைமுறைக்கு ஒருபோதும் அழமாட்டீங்க, 21 ஜென்மத்துக்கு. ஸோ 21 ஜென்மன்றது முழுசாக முதுமை காலம் வரை 150 வருடம். ஸோ அகால மரணமே அங்கே நடக்காது, திடீர் மரணமே இருக்காது, இடையில் இறக்க மாட்டாங்க. 150 வருடம் ஆயுள் ஃபுல்லாக முடிச்சிட்டு தான் சரீரத்தை விடுவாங்க. ஸோ அந்த மாதிரி உலகம். அந்த 150 வருடமும் ஆனந்தமாக இருப்பாங்க. அது ரொம்ப முக்கியம். இங்கே பாருங்கள், ஒரு 20-30 வயசு ஆயிடுச்சுன்னா வாழ்க்கை அப்படியே துக்கம் நிரம்பியதாக மாற ஆரம்பிச்சிடுது. அங்கே 150 வருடம் வரைக்குமே ஆனந்தமாக தான் இருப்பாங்க. அப்போ உள்ளுக்குள்ளே எவ்வளோ குஷி இருக்கணும், அதையே நினச்சிட்டு இருக்கணும். அதுதான் சொர்க்கத்தையே பாருங்கன்னு நேற்று ஃபுல்லாக முரளியில் சொன்னார். நாம் மாயையின் மீது வெற்றி அடைஞ்சு உலகத்தையே வெற்றி கொள்கிறோம், அந்த சொர்க்கத்தை. அதுக்காக தான் மாயை வெல்றோம். ஸ்தூல ஆயுதங்களை கொண்டு இல்லை, ஞான ஆயுதத்தை கொண்டு. நாம் சிவசக்தி சேனைகள், நம்மக்கிட்ட இருக்கிறது ஞான பானம். ஆனால் அவங்க பக்தி மார்க்கத்தில் தேவிகளுக்கு ஸ்தூல அம்பு கொடுத்துட்டாங்க. ஞானவாளின் மூலமாக தான் விகாரத்தை வெல்ல முடியும். மற்றபடி தேவிகள் என்ன, மற்றவர்களுக்கு இம்சை கொடுக்குறவங்களா என்ன, அவங்க காட்டின மாதிரி சூலாயுதம் இதெல்லாம் வச்சுருக்கிறதுக்கு? அதெல்லாம் பக்தி மார்க்கம். சாது சன்னியாசிகள் துறவற மார்க்கத்தை சார்ந்தவர்கள், அவங்க குடும்ப மார்க்கத்தை ஏற்றுக்கிறது கிடையாது. ஆனால் நீங்கள் இல்லற மார்க்கத்தை சார்ந்தவர்கள். ஆனால் இல்லற மார்க்கம் அழுக்காகி துக்கத்தை கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு இல்லையா? அதனால் அதை தூய்மையாக்கிறதுக்காக முழு பழைய உலகத்தையும் இந்த பழைய உடம்பையும் சந்நியாசம் பண்ணுறோம். இப்போ நீங்கள் பாபாவை நினைவு செஞ்சீங்கன்னா ஆத்மா தூய்மையாகிடும். நினச்சிக்க, பாபாவை நினைக்கிறதான் இங்கே சன்னியாசம் பண்ணுறது. எல்லாத்தையும் மறந்து பாபாவை மட்டும் நினச்சிக்கிட்டே இருக்கிறது. அப்போ தான் ஆத்மா தூய்மையாகும். ஸோ அப்போ இந்த ஞானத்தின் சமஸ்காரத்தை ஆத்மா சொர்க்கத்துக்கு எடுத்துகிட்டு போகும். உங்கள் சமஸ்காரத்துக்கு ஏற்ப புது உலகத்தில் ஜென்மம் எடுப்பீங்க. ஒருவேளை இங்கேயே மறுபடியும் பிறக்க வேண்டியதாக இருந்தால் கூட ஏதோ ஒரு நல்ல குடும்பத்தில், ராஜா மாதிரி குடும்பத்தில் அல்லது நல்ல தர்ம வழிப்படி நடக்கிற குடும்பத்தில் போய் பிறப்பீங்க இந்த சமஸ்காரத்தோட. அப்போ எல்லோருக்கும் உங்களை பிடிக்கும், அனைவருக்கும் பிடித்தவர்களாக நீங்கள் இருப்பீங்க. இவங்க தேவதை மாதிரி இருக்கிறாங்களேன்னு சொல்லுவாங்க. ஸோ கிருஷ்ணருடைய மகிமை எவ்வளோ பாடுறாங்க பார்த்தீங்களா? ஒரு பக்கம் அப்படி பாடுறாங்க, இன்னொரு பக்கம் அவர் வெண்ணெய் திருடினார், பானையை உடைச்சார் சின்ன வயசில், இதை செஞ்சார் அதை செஞ்சார்னு எவ்வளோ கலங்கம் சுமத்துறாங்க. உண்மையில் அவர் அதெல்லாம் பண்ணாரா என்ன? கிருஷ்ணரை ஏன் கருப்பாக உருவாக்கி இருக்கிறாங்க? உண்மையில் அவர் வெள்ளையாக தானே இருந்தார். ஸோ பிறகு அடுத்தடுத்த ஜென்மத்தில் அவருக்கு வேறு வேறு உடம்பு எடுக்கிறாரு, பேரும் மாறுது. ஆனால் சத்தியுகத்துடைய முதல் இளவரசனாக இருக்கும்போது தான் அவர் கிருஷ்ணர். ஏன் அவரை கருப்பாக காட்டியிருக்கிறாங்க? ஏன்னா அவர் வெள்ளை வெள்ளையர்னு அழகாக இருப்பார். ஸோ அதுக்கான பதிலை யாராலையும் சொல்ல முடியாது. பாம்பு கடிச்சிச்சு, கருப்பாயிட்டாங்க, சொர்க்கத்தில் பாம்பே இருக்காதுன்றார். ஸோ இங்கே வந்து காமம்ன்ற விகார விஷம் ஏறுறதுனால கருப்பாயிடுறாங்க. அங்கே பாம்பு விஷமும் இருக்காது, காமத்தின் விஷமும் இருக்காது. அப்போ எப்படி கருப்பாவாங்க? நீங்கள் இப்போ அந்த தெய்வீக சம்பிரதாயத்தினராக ஆகிட்டு இருக்கிறீங்க. இந்த பிராமண சம்பிரதாயத்தை பற்றி யாருக்குமே தெரியாது. முதல்ல பிரம்மா பாபா மூலமாக சிவபாபா பிராமணர்களாகிய நம்மளை தத்தெடுக்கிறார். பிரஜா பிதா அப்படின்னு பிரம்மாவை சொல்கிறோன்னா அவருடைய பிரஜைகள் நிறைய பேர் இருக்கிறாங்க இல்லையா? சரஸ்வதி கூட பிரம்மாவுடைய குழந்தை தானே தவிர மனைவி கிடையாது. இந்த விஷயம் கூட யாருக்கும் தெரியல. பிரஜாபிதா பிரம்மாவுக்கு எல்லாருமே வாய்வழி வம்சத்தினர் தான். அதனால் அவருக்கு மனைவி கிடையாது, மனைவி விஷயம் கிடையாது. இந்த பிரம்மாவுக்குள்ளே சிவபாபா பிரவேசித்து நீ என்னோட குழந்தைன்னு சொல்கிறார். நான் இவருடைய பேரை பிரம்மான்னு வச்சிருக்கிறேன். யாரெல்லாம் குழந்தை ஆகுறாங்களோ அவங்க பேரெல்லாம் நான் மாற்றுறேன். ஸோ இப்போ குழந்தைகளாகி நீங்கள் மாயின் மீது வெற்றி அடைகிறீங்க இல்லையா? ஸோ இதுதான் வெற்றி தோல்வி விளையாட்டுன்னு சொல்லப்படுது. ஸோ பாபா எவ்வளோ மலிவான வியாபாரம் செய்ய வைக்கிறார். இருந்தாலும் மாயை தோக்கடிச்சிடுது அப்படின்னா ஓடி போயிடுறாங்க. மாயை கிட்ட தோத்துட்டாங்கன்னா ஓடி போயிடுறாங்க. மிக அற்புதமான வியாபாரம். கோடானு கோடி ரூபாய் மதிப்புள்ள சொத்து ஒரு பைசா கூட இல்லாமல் கிடைக்கிது. இப்படிப்பட்ட வியாபாரத்தை விட்டு மாயை பின்னாடி ஓடிடுறாங்க.
5 விகாரங்கள் ரூப மாயை உங்களை தோல்வி அடைய வச்சிடுது. யாருக்குள்ள 5 விகாரங்கள் இருக்குதோ அவங்கள தான் அசுர சம்பிரதாயத்தர்னு சொல்கிறோம். கோயிலில் தேவதைகளுக்கு முன்னாடி என்ன மகிமைப்படுறாங்க? நீங்கள் அனைத்து குணங்களும் நிரம்பியவர்னு. ஸோ பாபா புரிய வைக்கிறாரு, நீங்கள் பூஜைக்கத்தக்க தேவதைகளாக இருந்தீங்க. பிறகு அரை கல்பத்துக்கு பிறகு 63 ஜென்மம் பூஜாரி ஆயிட்டீங்க. இப்போ மறுபடியும் பூஜிக்கத்தக்கவர்களாக ஆகுறீங்க. பாபா உங்களை அப்படி மாத்துறார். எந்த சாஸ்திரத்துலையும் இந்த விஷயம் கிடையாது. பாபா எந்த சாஸ்திரமும் படித்ததும் கிடையாது. ராவணன் தான் உங்களை பூஜாரியாக மாத்துறான். பாபா உங்களை பூஜைக்குரியவராக மாத்துறார். அவர் சுயம் ஞான கடலாக இருக்கிறார். அவர் எதுக்கு வேத சாஸ்திரத்தை படிக்கணும்? அவர் வேர்ல்டு ஆல்மைட்டி அத்தாரிட்டி, அதாவது சர்வ சக்திவான் உலகத்திலே. நான் எல்லா வேத சாஸ்திரங்களின் சாரத்தை தெரிஞ்சிருக்கிறேன். இதிலிருந்து வந்த விஸ்தாரம் தான் வேதங்கள். பாபா கொடுக்குற ஞானத்திலிருந்து வர விஸ்தாரம் அதெல்லாம் பக்தி மார்க்கத்தின் பொருட்கள். ஸோ பாபாவுக்கு இது தெரியும். அவர் படிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா அவர்கிட்ட இருந்து தானே வருது. துவாபர யுகத்திலிருந்து தான் நீங்கள் பூஜாரி ஆகுறீங்க. சத்தியுக திரேதாயுகத்தில் எந்த பூஜையும் நடக்காது. ஏன்னா அவர்களே பூஜைக்குரியவர்களாக இருப்பாங்க, பூஜைக்குரிய வம்சம். பிறகு துவாபரயுகத்துலேருந்து பூஜாரி வம்சம் உருவாகுது. இப்போ எல்லோரும் பூஜாரி தான். ஆனால் இது கூட யாருக்கும் தெரியல. பாபா தான் வந்து உங்களுடைய 84 பிறவி கதையை சொல்கிறார். பூஜாரி பூஜிக்கத்தக்கவர் அப்படிங்கிற ஒரு விளையாட்டு உங்களை வச்சு தான் நடக்குது. அவங்களுக்கு தேவதை நாமன்னு தெரியாததுனால இந்து தர்மம்னு சொல்லிடுறாங்க. உண்மையில் இருந்தது தேவதை தர்மம், இந்து தர்மம் கிடையாது. ஸோ எவ்வளோ புரிய வைக்க வேண்டியிருக்குது. இந்த படிப்பு என்னமோ ஒரு வினாடிக்கானது தான், இருந்தாலும் இதை புரிய வைக்கிறதுக்கு எவ்வளோ காலம் ஆகுது. ஸோ சிலர் சொல்கிறாங்க, கடலை மையாக்கி காடு முழுவதும் பேனாவாக்கி எழுதுனா கூட கடவுளுடைய ஞானத்தை எழுத முடியாதுன்ட்டு. யோசிச்சு பாருங்களேன், பாபா கடைசி வரைக்கும் உங்களுக்கு ஞானத்தை சொல்லி கொடுத்துக்கிட்டே தான் இருக்கிறாரு. ஸோ எவ்வளோ புக்கு உங்களால் உருவாக்க முடியும்? ஆரம்பத்தில் பிரம்ம பாபா அதிகாலையிலே எழுந்திரிச்சு எழுதுவார். அதை மம்மா படிப்பாங்க. ஸோ அப்போத்துலேருந்தே அச்சடிச்சுக்கிட்டே தான் இருக்கிறாங்க. ஸோ எவ்வளோ காகிதங்கள் ஆகியிருக்கும்.
கீதை மட்டும்தான் ரொம்ப சின்னதாக இருக்குது பக்தி மார்க்கத்தில். அதை அப்படியே டாலர் செஞ்சு கூட போட்டுக்கிறாங்க. ஏன்னா அதோடைய தாக்கம் அவ்வளோ அதிகமாக இருக்குது, கீதையுடைய தாக்கம். ஆனால் கீதா ஞானத்தை கொடுத்த வள்ளலை மறந்துட்டாங்களே. நல்லது. அற்புதமான முரளி கொடுத்த அன்பான தாய் தந்தை பாப்தாதாவுக்கு அன்பு நினைவுகள் மற்றும் காலை வணக்கம். ஸோ ஞான வாள் மூலமாக விகாரத்தை வெல்லணும். ஞான சமஸ்காரத்தை உங்களுக்குள்ளே நிரப்பிக்கோங்க. இந்த பழைய உலகத்தையும் பழைய சரீரத்தையும் பழைய சமஸ்காரத்தையும் தியாகம் பண்ணணும். ஸோ பாக்கியசாலியாக ஆக போகிறேன்ற குஷியில் இருக்கணும். எதை பற்றியும் கவலைப்படக்கூடாது. யாராவது சரீரத்தை விட்டாங்கன்னா துக்கத்தில் கண்ணீர் சிந்தக்கூடாது. அவங்க நடிப்பு நடிக்க இன்னொரு உடம்பு எடுக்க போயிருக்காங்க, அது சுபமான விஷயந்தானே. வரதானம் கட்டுப்படுத்துகிற சக்தியின் மூலமாக ஒரு வினாடிக்கான டெஸ்ட் பேப்பரில் பாஸ் ஆகக்கூடிய நேர்மையுடன் தேர்ச்சி பெறுபவர், பாஸ் வித் ஆனர் ஆகுபவர் ஆகுங்கள். அதுக்கு விளக்கம், அப்பப்போ சரீரத்தில் வரணும், அப்பப்போ சரீரத்திலேருந்து விடுபட்டு அவ்யக்த ஸ்திதியில் நிலைக்கணும். இந்த பயிற்சி இருக்கணும். உடம்புல வந்து காரியம் செய்யணும், காரியம் செஞ்சோடனே டக்குன்னு அவ்யக்த ஸ்திதியிலேருந்து உலகத்துக்கு சக்தி கொடுத்துட்டு இருக்கணும். ஸோ எந்த அளவுக்கு உங்களை சுற்றி குழப்பம் இருக்குதோ அல்லது உங்கள் எதிரிலே குழப்பம் இருக்குதோ அந்த அளவுக்கு உங்களுடைய ஸ்திதி அமைதியாக இருக்கணும். ஏன்னா நாளுக்கு நாள் குழப்பம் அதிகமாகும், நாளுக்கு நாள் உங்களுடைய அமைதியும் சக்தியும் அதிகமாகும். ஸோ அந்தளவுக்கு அமைதியும் சக்தியை அதிகப்படுத்திக்கணும் அதுக்குள்ளே, இல்லைன்னா மாட்டிக்குவீங்க. இதுக்கு கட்டுப்படுத்தும் சக்தி தேவை. என்ன கட்டுப்படுத்துறது? ஒரு வினாடியில் விஸ்தாரத்துலேருந்து சாரத்தில் போயிடணும், அப்படியே புள்ளி ஆயிடணும். நான் புள்ளி பாபா நான் வந்துட்டேன் இல்லையா, பறந்துடு கைப்புள்ள பறந்துடுன்ட்டு நேற்று போட்டிருந்தோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி டக்குன்னு போயிடணும். முத நேற்று முரளியில் இருந்தது. ஒரு வினாடியில் விஸ்தாரத்துலேருந்து சாரத்துக்கு வந்துடணும். அடுத்தது சாரத்துலேருந்து டக்குன்னு விஸ்தாரத்துக்கு, அதாவது காரியத்துக்கு வந்துடணும். ஸோ இந்த மாதிரி யாருக்கு கட்டுப்படுத்தும் சக்தி இருக்குதோ அவங்களால தான் உலகத்தை கட்டுப்படுத்த முடியும். அப்படின்னு அர்த்தம், உலகத்தின் மகாராஜா ஆக முடியும். ஸோ இந்த பயிற்சி தான் கடைசியில் ஒரு வினாடிக்கான டெஸ்ட் பேப்பரில் நேர்மையோடு உங்களை பாஸ் பண்ண வைக்கும். அதுக்கு தான் 1 மினிட் டிராஃபிக் கண்ட்ரோல் பண்ணுங்கள், ஒரு வினாடியில் டக்குன்னு இந்த சொரூபம் வாங்க அப்படின்லாம் சொல்கிறார். அதுதான் கடைசியில் உங்களுக்கு கை கொடுக்குன்றார் ஸ்லோகன். வானப்பிரஸ்த நிலையுடைய அனுபவம் நீங்களும் செய்யணும், மற்றவர்களுக்கும் செய்ய வைக்கணும். அப்போதான் இந்த குழந்தைத்தனமான விளையாட்டெல்லாம் முடியும் இல்லையா? வானப்பிரஸ்த நிலைன்னா எல்லாத்துலேருந்தும் விடுபட்டு எல்லோரும் நல்லா இருக்கணுன்ற ஒரு எண்ணத்தில் மட்டும் நிலை பெற்று இருக்கிறது. அவ்யக்த இஷாரா அசரீரி அல்லது விதேக ஸ்திதியின் பயிற்சி அதிகப்படுத்துங்க.
விதேகி ஆகிறதுல ஹே அர்ஜுன் ஆகுங்கள். ஹே அர்ஜுனன் அர்த்தம் முதல் நம்பரில் வர்றவர். ஸோ நான் முதல்ல தேக உணர்வை விடணும், மற்றவங்க விடணுன்றதில் இருக்கக்கூடாது, நான் விடணும். ஏன்னா அர்ஜுனனுடைய விசேஷத்தாவே என்னது, எப்போவுமே அந்த பிந்து நினைவு ஸ்வரூபத்தில் இருந்து வெற்றியாளரானார். அதனால தான் அவர்கிட்ட அந்த புறாவை அம்பு விடுற போட்டியில் எனக்கு புறாவுடைய கண்ணின் புள்ளி மட்டும்தான் தெரியுதுன்னார். அது உண்மையிலே ஆத்ம புள்ளியை கதையில் அப்படி சொல்லிட்டாங்க. அதான் ஒரு வெற்றி அடைகிறதுக்கு காரணம். அதே மாதிரி நீங்கள் கூட ஸோ அப்போ அவர் புள்ளி ரூபத்தில் இருந்தார் அப்படின்னு அர்த்தம், பற்றற்றவராகவும் இருந்தார், நினைவு சொரூபமாகவும் இருந்தார், சதா கீதையின் ஞானத்தை கேட்பவராகவும் இருந்தார். அதனால தான் கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு மட்டும் சொன்னதாக சொல்லியிருக்கிறாங்களே, அதோடைய அர்த்தம் என்னென்னா அர்ஜுனன் மட்டும் எப்போவுமே கிருஷ்ணரை கூடவே வச்சிருக்கிறான்னு அர்த்தம். அதாவது நம்ம பாபாவோட இணைஞ்சே இருக்கிறது, அவரோட ஞானத்தை சிந்தனை பண்ணிக்கிட்டே இருக்கிறது. சதா சொல்கிறார், சதா கீதையின் ஞானம் கேட்பவர், சிந்தனை செய்யக்கூடியவர் அர்ஜுன். ஸோ அதே மாதிரி நீங்கள் கூட விதேகி, அதாவது உடலிருந்து விடுபட்டவர் ஆகணும், உயிரோடு இருந்து இறந்துடணும், மர்ஜீவ வாழ்க்கை வாழணும். அந்த மாதிரி எல்லையற்ற வைராக்கிய உள்ளுணர்வு கொண்ட அர்ஜுனன் ஆகுங்கள் அப்படின்னு சொல்லி பாபா முரளி முடிக்கிறார். Super Murali. Love you Bapdada, thank you Bapdada. குஷி குஷியாக இருங்க, குளிர்ச்சியாக இருங்க.